ஏ அம்மா, நாசமா போன அடுப்பு எரிவனாங்குதுடி ஆயா. இந்த குளூர்ல எப்படி குளிக்கிறது? ஏம்மா, நிச்சயதார்த்தத்துக்கு வேற நேரம் ஆகி தொலைய போகுது. இப்பதான் கற்கல்ல வந்தோம். காலையிலேயே காபி தண்ணி போட்டு குளிச்சுட்டு இந்த தண்ணியை போட்டு எரிச்சு குளிச்சுட்டு கிளம்புவோன்னு பார்த்தா நேரம் ஆயிரும் இருக்கே. அப்பா என்ன புகை அடிக்குது, கண்ணு எரியுது போ. அம்மா அம்மா, ஏ மக்கா, ஏன் மக்கா என்னடா? இரு, இந்த சூடு தண்ணி காய போட்டு நல்லா குளிக்கலாமா? அம்மா, நாங்க எல்லாம் ஒரே செட்டா ட்ரெஸ் போட்டுருக்கிறாப்புல. நான் ட்ரெஸ் எடுத்து வச்சேன்னுமா. என் ட்ரெஸ் எங்கம்மா எடுத்து வச்சீங்க? ஏ மக்கா, இந்த ட்ரெஸ் அலமாரியில எடுத்து வச்சிருக்கேன்டா. ட்ரெஸ் அதுக்கு மேட்சா வளவி எல்லாமே நீங்க எடுத்து வச்சதை ஃபுல்லா நான் ஒசக்க எடுத்து வச்சிருக்கேன்டா. கீழே விழுந்து வளையெல்லாம் உடஞ்சி போயிரும் பத்தியா? அங்க எடுத்து வச்சிருக்கேன், நீ எடுத்துக்க, ஓகேவா? அப்படியாம்மா, சரி சரி சரி. அம்மா கொஞ்சம் சீக்கிரம் தண்ணி போட்டு எரிங்க. நான் குளிச்சுட்டு, நான் சோனியக்கா வர சொன்னாங்க, சீக்கிரம் நான் அங்கே போகிறேன். பூ அக்கா வீட்டில் இருக்குமா, நான் அங்கே போய் வச்சுக்கிறேன், எனக்கு பூ வேண்டாம். சரிடாம்மா. எங்கடா அண்ணன் எங்கடா? அம்மா, அண்ணன் வந்து மண்டபத்துக்கு போக சொன்னாங்க ராணியத்தை, அதனால அண்ணன் மண்டபத்துக்கு போயிட்டாமா. அப்படியா, சரி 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 சரி. அம்மா அப்ப சீக்கிரம் போட்டு எரிங்கம்மா, நான் கொஞ்ச நேரம் படுத்திருக்கேன். ராத்திரி ஃபுல்லா தூங்கவே இல்லை. சோனி அக்கா கதை பேசிக்கிட்டு இருந்தாங்களா, தூங்கவே இல்லைம்மா. நான் கொஞ்ச நேரம் படுத்திருக்கேன், நீ கொஞ்சம் சீக்கிரம் எரிச்சிட்டு நீ கூப்பிடுமா, நான் இப்போ போவோம் சீக்கிரம். சரி மக்கா, இந்த அடுப்பு எரிவனாங்குது. சரி நான் எரிச்சு க சுடு தண்ணி காய வைக்கிறேன், நீ போ. எங்கடி அப்பா? அப்பா அந்த இருக்காருமா, நான் போறேன் போ.
ஏ லட்சுமி, என்ன இப்படி ஒடுங்கி போய் நிக்கிற? என்ன உனக்கு குளிருதா?
ஏ பின்ன குளிராதையா? மார்கழி பிறக்க பதில அது ஒரே குளிரா இருக்கு. ஏய் என்னையா நிச்சயதார்த்தத்துக்கு போ, நீ கிளம்பலையா என்ன? ஏய் போகலன்னா ராணி அக்கா ரொம்ப கோச்சிப்பாங்க. ம் வயக்கால தான் தண்ணி எல்லாம் கட்டியாச்சுல. ஏ இன்னைக்கு வா அரை நேரத்துக்கு.
லட்சுமி, அப்புறம் வராம நான் என்ன பண்ணுவேன்? வருவேன் தான். ஒண்ணுக்குள்ள ஒண்ணுக்குள்ள பழவி விட்டு அப்புறம் எப்படி வராம இருக்க முடியுமா? அந்த அண்ணன் கோச்சுப்பாங்கல்ல. சரி லட்சுமி, நான் வாரேன். இன்னும் உனக்கு ரொம்ப குளிருதா என்ன? இங்க வரவா, கட்டி பிடிச்சுக்குவா?
சீ பாயான்ட்டு மொவரையிலே குத்தி போய் குத்தி கட்டி பிடிக்கிறோலாம் கட்டி மொவரைய பத்தியா தாடி வச்சுட்டு இப்படி மூக்குல குத்தி போடுவேன். புள்ளையெல்லாம் கல்யாணம் பண்ற வயசை வச்சுக்கிட்டு இப்பதான் கட்டி பிடிக்கிறோலாம். ஆசையை பத்தியா ஆசைய போய் அந்தாண்ட.
என்ன லட்சுமி இப்படி கோச்சிக்கிற? இப்படிதான் பண்ணுவேன் நீ. சரி பொடி, சரி எனக்கும் போட்டு ஏறி. சரி குளிச்சுட்டு போவோம்.
இந்த ராமலட்சுமி வாரன்னா வீட்டு சைடே காணும். பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டு சரி வருவானு வெளியில பார்க்குறேன், ஆளே காணும். வருவாளா என்ன? வருவா, வாரன்னான்னு வருவா, பார்த்துக்கிட்டு நிற்போம். எத்த இங்கே தான் இருக்கீங்களா? நான் உங்களை எங்கெங்க தேடிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? ஏ இழுவே பேத்த, எதுக்கு என்ன தேடிட்டு கிடக்குற? ஆ உனக்கு என்ன கேடா என்ன என்ன தேடிட்டு கிடக்குற? எத்த இந்த புடவையே கட்டி விடுங்கத்தே. நீ யார் ஆயிட்டு பத்தியா நிச்சயதார்த்தத்துக்கு? ராணி அக்கா காலையிலே வெள்ளனையா வர சொன்னவ. யார் ஆயிட்டுத்த இந்த புடவையை சத்த கட்டி விடுங்களேன். எனக்கு புடவையெல்லாம் கட்ட தெரியாது. ஏன் இந்த வரத்து வார ஊருக்காடே ஆளப்பட்டு வார, இல்லாத வேலையெல்லாம் பார்க்குற, என்னென்ன வேலை பார்க்குற, கிருத்துருவன் வேலை பார்க்குற, எல்லா வேலையும் பார்க்குற, ஏன் இந்த புடவை கட்ட தெரியாதா என்ன உனக்கு? இந்த கேடா கட்டு. தேடி எடுத்தவ தேடி எடுத்தவ இதான் சறுக்குன்னு என்ன வரத்து வார என்ன கேள்வி கேட்குறா. எத்த எனக்கு இந்த மடிப்பு சத்த வராததை எடுத்து விடுங்க. ஏத்த உங்களுக்கு புடவை கட்ட தெரியாதா? ஏய் இழுவ, எனக்கு புடவை கட்ட தெரியாது, எனக்கு ஒன்றும் தெரியாது, நீ போ. ஏத்த நீங்க ஜீன்ஸ் சுடிதாரு மெடின் தான் போட்டு திரிகிறீங்களா? புடவை கட்ட வராதா? ஏ சின்ன பொண்ணே, ஏ சின்ன பொண்ணே, ஏ சின்ன பொண்ணே, ஏ இழுவ, ஏ நாலு முடி, ஏ இழுத்து பிடிச்சது பீராதே, எதுக்கு இந்த அலறு அலறு எவனு எங்கெங்க தேடி வாரது தெரியுமா? எந்த அளவுக்கு தொலைஞ்சி ஆடப்பட்டு. ஏ சின்ன பொண்ணே, ரெண்டு குடம் தண்ணி என்ன குடி சின்ன பொண்ணு, குளிச்சிட்டு நிச்சயதார்த்தத்துக்கு கிளம்ப நேரம் ஆயிடுச்சு பொண்ணு. தண்ணிக்கு நானும் ஒவ்வொரு வீட்லயா ஒரு குடமா ஒரு குடமா தேடி வாரேன், ஒரு புள்ள கொடுக்க மாட்டாளுவ. நான் குளிச்சிட்டு கிளம்பணும் பத்தியலா? சின்ன பொண்ணு ஒரு குடம் தா சின்ன பொண்ணு. ஏ அம்மா, எனக்கு முதல்ல சீலை கட்டி விடுங்க நீங்க. இப்ப குளிச்சு தான் கம்பியில என் குளிக்கலன்னா என்ன போக மாட்டீங்களா என்ன? எங்க போனாலும் குளிச்சிட்டா போய் கிளம்புங்க. ஆடு மாடா என்ன குளிச்சிட்டா கிளம்புது. சின்ன பொண்ணு ஆடு மாடு நானும் ஒண்ணா சின்ன பொண்ணு குளிக்காம எப்படி சின்ன பொண்ணு பாருது? ரெண்டு குடம் தண்ணி குடி சின்ன பொண்ணு. ஏ அம்மா தண்ணி வராதனால நம்ம தெருவே அங்க ஆத்தாங்கரையில தான் குளிச்சிட்டு கிடக்கு. போய் தொலைங்க, அங்க போய் குளிக்க. அங்க போய் ரெண்டு முங்கு முங்கி எந்திரிச்சு வரதை விட்டுட்டு தண்ணி கிடந்து அலைதான் காலையில. என்ன சின்ன பொண்ணு சொல்ற? எல்லாம் அங்க தான் கிடக்குறோளா? ஐயோ வா சின்ன பொண்ணு, போய் குளிச்சிட்டு வருவோம். ஏய் நாலு முடி நானும் குளிச்சிட்டு வந்து என்ன கூப்பிட்டு தொலையாதியா? நீ போய் குளிங்க முதல்ல ஆத்தாங்கரையில. எனக்கு முதல்ல சீலை கட்டி விட்டுக்கோங்க. ஏ பேதி எடுத்தவ பிடிச்சா புடியில தான் நிப்பா. சரி போய் தொலைச்சு கட்டி விட்டு தொலைச்சிட்டு போவோம். நேரம் எடுத்து இவளோட மல்லு கட்ட நமக்கு நேரம் இல்லை. ஏன் சின்ன பொண்ணு உன் மாமியாரை கட்டி விட சொன்னானே சின்ன பொண்ணு, உன் மாமியார் அந்த சாரி நல்ல பட்டு சரியா உடுத்திக்கிட்டு நிக்குது. உன் மாமியாரை கட்ட சொன்னா நல்லா கட்டி விட போகுது. இதுக்கு ஏன் சின்ன பொண்ணு தேடி வாரேன் என்ன உலா வாரேன்? போ உன் மாமியாரை கட்டு. நாலு முடி என் மாமியார் சாரி எல்லாம் உடுத்தாது. அது ஒரே லெகின்ஸ், பேண்டு, சுடிதாரு, மெடி, பாவாடை சட்டை அந்த மாதிரி தான் உடுத்திக்கிட்டு தெரியும். அதுக்கு சாரி கட்ட வராமா. ஏ ஆயா இடி உழுவான இடி உழுவான என்ன வரத்து வாரா பத்தியா? ம் ஊருக்காட்டு லம்பட கதையெல்லாம் பேசுவா. இவளுக்கு இந்த சேரி கட்ட தெரியல. என்னத்தை கட்டிக்கிட்டு வந்திருக்கானோ. எல்லாம் என் மயனை சொல்லணும், எல்லாம் அவனை சொல்லணும். தேடி எடுத்தவளுக்கு ஒரு இலவும் தெரியல. வாய் மட்டும் பாரு, இங்கேருந்து அங்கே வரைக்கும் போகும் அந்த வாய். அடுப்படியில் போய் சோறு குழம்பு வையின்னா பானையெல்லாம் தூக்கி விட்டு கறி பாத்திரத்தெல்லாம் எரிகிறா. கிடந்து குப்பையில கடந்து போக்கிக்கிட்டு வாரேன். ம் சோறு குழம்பு வையின்னா எல்லாத்தையும் போட்டு கறிக்கு அள்ளி வச்சாடுறா. என்ன பொத்து வளர்த்து வச்சிருக்கோளோ தெரியல. மாடு மாதிரி தான் வளர்ந்துருக்கு. மாடு மாடு கட்ட மாடு, எருமை மாடு.
என்ன சின்ன பொண்ணு, உன் மாமியா என்னமோ வளம்பிக்கிட்டு இருக்கு, மாடு கட்ட மாடுன்னு எனக்கு காதுல விழுவுது. ஒரு நாளைக்கு இல்ல ஒரு நாளைக்கு பரட்டையை பிடிச்சி பரட்டு பரட்டுன்னு பிச்சை எடுத்துறேன் நாலு முடி. நீங்க வாங்க, எனக்கு கட்டி விட்டு போங்க. பரட்டைக்கு ஒரு இளவும் தெரியாது. ஏ அம்மா, அந்த சேரியை கட்ட விடாம விட மாட்டா இருக்கு நம்மள. சரி போ, வாரேன். எப்பா உரையாது, சை பார்க்க சகிக்கல பரட்டைய. பரட்டை ஒரு நாளைக்கு ஒரு பாயசத்தை போட்டு வேண்டியது. சின்ன பொண்ணு மாமியாரே, அவளுக்கு புடவை கட்டிட்டு வாரேன். இதை ஒரு குடம் தண்ணி பிடிச்சி வைங்க, இந்த வாரேன். போம்மா போ, இங்க உள்ள பொண்ணை கிளப்பி விட்டுட்டு போ. அப்புறம் போய் அங்க பொண்ணை கலக்கலாம். இந்த பொண்ணுக்கு தான் கல்யாணம் முதல்ல. இந்த பொண்ணுக்கு சேலையை கட்டி கிளப்பி விட்டு போ. இந்த பொம்பளைக்கு என்ன வேலைப்பா? எல்லாம் நேரம்டா சாமி. வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை. எங்க அம்மாவை காணும்? மா மா, அம்மா எங்கம்மா இருக்க? ஏ மக்கா, சூப்பரா இருக்குடா. கிளம்பிட்டியாடா? ஏ தங்க மொளுக்கு சூப்பரா இல்ல இருக்கு, நல்லா இருக்குடா. ட்ரெஸ் நல்லா அருமையா இருக்கு. அம்மா அது சரி, என்னம்மா என்னை கிளம்ப சொல்லிட்டு நீங்க என்ன கிளம்பவே இல்லை? நேரம் ஆயிட்டுல நிச்சயதார்த்தத்துக்கு, கிளம்புங்க. ஏ மக்கா, நான் கிளம்பி இந்த வந்துருவேண்டா. அஞ்சு நிமிஷத்துல இந்த சீலையை கட்டிக்கிட்டு வந்துருவேண்டா. இப்பதான் அப்பாவுக்கு சுடு தண்ணி போட்டு கொடுத்துட்டு வந்தேன். அவர் குளிச்சுட்டு கிளம்பிக்கிட்டு இருக்காரு. நான் சுடு தண்ணி வச்சிருக்கேன்டா, இப்ப தூக்கி தலையில ஊத்திக்கிட்டு கிளம்பி வந்துருவேண்டா. நீ போடா முதல்ல. ராணியத்தை கோச்சுப்பாங்கல்ல, போடா. போய் சோனி எல்லாம் கிளம்பிட்டு இருப்பாங்க. சந்தியா முதல்ல கிளப்புங்கம்மா, போம்மா. அப்ப சரிம்மா, நீங்க வாங்க, நான் போறேன். என்னம்மா என் ட்ரெஸ் எப்படி இருக்கு? நாங்க எல்லாம் குரூப்பா இந்த ட்ரெஸ் எடுத்திருக்கோம்மா. அப்படியா மக்கா, ட்ரெஸ் நல்லா அருமையா இருக்கு மக்கா, சூப்பரா இருக்கு. ஏ நல்லா இருக்கும் டி. எல்லாரும் குரூப்பா போட்டிருந்தீங்கன்னா பாக்குறதுக்கே நல்லா அழகா இருக்கும்ல. சரிடா மக்கா, எனக்கு பேச நேரம் இல்லாம நீ போமா. ராணியத்தை என்ன காணும் காணும்னு சொல்லிட்டு கிடப்போவ. போன அன்னைக்கு வந்துருன்னு சொல்லி விட்டுச்சு. இன்னும் காணும்னா கோச்சுக்கும். நீ போடா போடா, ஊர்பட்ட வேலை கிடக்காங்க நிச்சயதார்த்தத்துக்கு போடா. சரிம்மா, சீக்கிரம் வந்துருங்க, அத்தை கேட்டுட்டே இருப்பாங்க. அம்மாடி போடி, அம்மாடி போடி. ஐயோ, நேரம் ஆயிட்டு வேற. இந்த மனுஷன் என்ன பண்றான் தெரியல. என்ன ஏங்க ஏங்க சுடு தண்ணி வச்சு கிளம்புங்கன்னு சொன்னேன். மாப்பிள்ளை கூட சீக்கிரம் கிளம்பிடுவாருக்கு. இந்த மனுஷன் என்ன என்னதான் பண்ணி கிடக்குறாருன்னு தெரியல. வீட்டுக்குள்ள போவோம், போய் பார்ப்போம். ஏ உழுவ, ஏ உழுவ, ஏ பேதியில போனவ பேதியில போனவ என்னதான் பண்றான்னு தெரியல. இவளுக்கு கிளம்பி போறதுக்குள்ளே நிச்சயதார்த்தமே முடிஞ்சு போயிருந்திருக்கு. அந்தால ராணி கோச்சுக்கு போறா. மணி என்ன ஆகுது? ஏழு மணிக்கு இந்த புடவையை தூக்கிக்கிட்டு போனவ புடவையை கட்டி விட்டவளும் கட்டி விட்டுட்டு கிளம்பிட்டா. இவ என்னதான் பண்றான்னு தெரியலையே. ஏ சின்ன பொண்ணே, ஐயோ பரட்டை கலந்து அழ அலற ஆரம்பிச்சுட்டே. எது வாரத்தே? ஏ உழுவ, ஏ உழுவ, நிச்சயதார்த்தத்துக்கு நேரம் ஆயிட்டு கிளம்பிட்டியா என்ன உழுவ? வார பரட்டை இரு பரட்டை. வியாதியில போனவன் கரெக்டாக அலற அலர்னு அலறுவான். இவருக்கு முதல்ல ஒரு பாயசத்தை போடணும். ஏ அம்மா பியாதி எடுத்தவளோட கத்தி கத்தி தொண்டை தண்ணியே வத்தி போயிரும்பு இருக்கு. வந்தால வரட்டும், போய் அங்கே சோஃபால உட்காரும். ஏ அம்மா இவளோட பெரிய தலைவலி அம்மா.
நம்ம சாரி கட்டி எல்லாம் போட்டு எவ்வளோ அழகா இருக்குல்ல. எங்க அத்தான் போயிட்டாரு? அத்தான் கிளம்பிட்டாரு என்ன? ஏ அத்தான்.
சின்ன பொண்ணு, ஏ அம்மா ரொம்ப அழகா இருக்க சின்ன பொண்ணு, நல்லா இருக்கு பாத்துக்க. அந்த சேரியில நல்லா இருக்க, நல்லா இருக்க. சரிடா கிளம்பு. எங்க ஜில்லு எங்கடா?
ஏ அத்தான் thanks, அத்தான் thanks. அத்தான் எங்க நீங்க இப்பதான் வாரீங்க, இன்னும் கிளம்பலையா? அத்தான் உங்களுக்கு வேட்டி சட்டை எடுத்து வச்சிருக்கேன், நீங்க கட்டிட்டு வாங்க, நான் போறேன் தான்.
சின்ன பொண்ணு ராணி அக்கா தேடிட்டு கிடந்தாங்க பார்த்துங்க. இன்னும் வரலன்னு சத்தம் போட்டு கிடக்கணும். நேரம் ஆயிட்டா மண்டபத்துக்கு போவேன். போங்க, தட்டு தாம்பளம்லாம் எடுத்துட்டு போகணுன்னு நான் இப்பதான் வந்தேன். நான் வாரேன், நீங்கெல்லாம் போங்க.
அதான் சீக்கிரம் வந்துருங்க தான்.
சரி சின்ன பொண்ணு, நீ கிளம்பு சின்ன பொண்ணு, நேரம் ஆகிவிட்டு நான் இப்போ வந்துடுவேன் ரெண்டே தாண்டில்.
சரி, இந்த பரட்டை வேற அலற அலறன்னு அலறி கிடந்துச்சு. நானும் எந்த கந்திர குளத்துல இருக்குன்னு தெரியாது, போய் பார்ப்போம்.
நான் தான் சேவி சிங்காரிக்கிறா.
ஏன் அத்தை, இந்த அலறி அலறியே உங்களுக்கு என்ன இருக்க முடியல? என்ன இருக்க முடியல? ராணி அக்கா வீட்டு பக்கத்து போகலாம்னு போனா ஏதாச்சும் உங்களுக்கு கை வேலை ஒத்தாசைக்கு செய்யலாம். அதை விட்டுட்டு ஏன் அப்படி அலறிட்டு கிடக்குறிய? ஒரு விசேஷத்துக்கு போனா நல்லா கிளம்பி போகணுமா என்ன? அதை விட்டுட்டு ஏன தானமா வாலி சுட்டி கட்டிட்டு போக முடியும்? அத்தை எப்படி நம்ம கிளம்பி வந்திருக்க சேரி கட்டெல்லாம் எப்படி சொல்லுங்க.
ஆ, உன் முகர மாதிரியே இருக்கு, விளக்கமத்து கட்ட மாதிரியே இருக்கு.
பியாதி எடுத்தவ பரட்டை, நம்ம நல்லா கொஞ்சம் அழகா மேக்கப் போட்டுட்டா போதும், பொறாமையா இருக்கும் பியாதி எடுத்தவளுக்கு. பரட்டை ஒரு நாளைக்கு உன் தலையில தீய வச்சு போற பாரு.
என்ன இல்லையா முணுமுணுக்கிற? ஏப்ப நேரம் ஆகி தொலைஞ்சிட்டு இங்கேயே நின்று இழுத்து கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஏ போற பரட்டை, இரு பரட்டை.
என்ன பரட்டையா?
எத்த போறப்பேன்னு சொல்லாம ஏன் அப்படி பேசுறிய? ஐயோ அம்மாடி, இந்த கிழவிக்கு பாம்பு பாம்பு காதா இருக்கும் இருக்கிறியா? இந்த போறட்டை, இந்த போறேன்.
இந்த புடவைய கட்டி இந்த நாலு தலைமுடிய வாரி வார என்னமா சிலுப்புறா, எவ்வளோ நேரம் ஆகுறா? இன்னமும் கல்யாண பொண்ணு நினப்பு இருக்கு, நினப்பு நினப்பு தான் பொழப்ப கடுத்துச்சான். போ.